ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அதுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்கல்ல, டெட்டு, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக இந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்கும். இது வந்து எக்ஸாம் ஓரியன்டில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி ஐம்பத்தி ஒன்று, பருவத்து என்ற சொல்லின் பொருள் என்ன? பருவந்து என்ற சொல்லினுடைய பொருள் துன்பம் வந்து அப்படின்னு அர்த்தம். ஐம்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி துன்பம் வந்து. கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, விசும்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? விசும்பு என்ற சொல்லின் பொருள் வானம். ஐம்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி வானம் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி மூன்று, ஒற்றன் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒற்றன் என்ற சொல்லின் பொருள் உளவாளி என அர்த்தம். ஐம்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ உளவாளி. கேள்வி ஐம்பத்தி நான்கு, ஒப்புரவு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒப்புரவு என்ற சொல்லின் பொருள் ஐம்பத்தி நான்குக்கான பதில் ஆப்ஷன் பி நற்செயல். கேள்வி ஐம்பத்தி ஐந்து, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற தொடரில் உள்ள திரவியம் அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி திரவியம் அப்படிங்கிறது பொருளுக்கான அர்த்தம். டி தான் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி ஆறு, ஏரி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஏரி என்ற சொல்லுக்கான எதிர்ச்சொல் இறங்கி அப்படின்னு அர்த்தம். கேள்வி ஐம்பத்தி ஏழு, பழங்கால இசைக்கருவி எது? பழங்கால இசைக்கருவி யாழ். ஐம்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ யாழ். கேள்வி ஐம்பத்தி எட்டு, கூழானாலும் டேஷ் குடி. கூழானாலும் குளித்து குடி. ஐம்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி குளித்து குடி. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, கீழ்கண்ட தொடர்களில் தவறில்லாத தொடர் எது? கீழ்கண்ட தொடர்களில் தவறில்லாத தொடர் காலை முட்டியது. ஐம்பத்தி ஒம்போதுக்கான பதில் ஆப்ஷன் பி காலை முட்டியது. கேள்வி அறுபது, மெய் என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? மெய் என்ற சொல் உணர்த்தும் பொருள் அறுபதுக்கான பதில் ஆப்ஷன் பி உடல். கேள்வி அறுபத்தி ஒன்று, என் என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? என் என்ற சொல் உணர்த்தும் பொருள் அறுபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி கணக்கு.
கேள்வி அறுபத்தி ரெண்டு, எழுத்து என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? எழுத்து என்ற சொல் உணர்த்தும் பொருள் அறுபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இலக்கணம். கேள்வி அறுபத்தி மூன்று, பொல்லாங்கு என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? பொல்லாங்கு என்ற சொல் உணர்த்தும் பொருள் தீமை அப்படின்னு அர்த்தம். அறுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தீமை. கேள்வி அறுபத்தி நான்கு, வஞ்சனை என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? வஞ்சனை என்ற சொல் உணர்த்தும் பொருள் அறுபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி தீய செயல்.
கேள்வி அறுபத்தி ஐந்து, குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்ற தொடரில் உள்ள சுற்றம் என்பதன் பொருள். அறுபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ உறவினர்.
கேள்வி அறுபத்தி ஆறு, நுண்ணிய கருமம் எண்ணி துணி எனும் தொடரில் உள்ள கருமம் என்பதன் பொருள் என்ன? அறுபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி செயல்னு அர்த்தம். கேள்வி அறுபத்தி ஏழு, பவ்வம் என்ற சொல்லின் பொருள் என்ன? பவ்வம் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் கடல் அப்படின்னு அர்த்தம். அறுபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கடல். கேள்வி அறுபத்தி எட்டு, கீழ்கண்டவற்றில் எது ஒரு பூவின் பெயர் அன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது ஒரு பூவுடைய பெயர் கிடையாது அப்படின்னு பார்க்கும் பொழுது அறுபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி நந்தி அப்படிங்கிறது ஒரு பூவுடைய பெயர் கிடையாது. கேள்வி அறுபத்தி ஒன்பது, நிறம் என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? நிறம் அப்படின்ற சொல் உணர்த்துக்கின்ற பொருள் வண்ணம் அப்படின்னு அர்த்தம். அறுபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி வண்ணம். கேள்வி எழுபது, பந்தயம் என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? பந்தயம் அப்படிங்கிற சொல் உணர்த்துகின்ற பொருள் போட்டி அப்படின்னு அர்த்தம். எழுபதுக்கான பதில் ஆப்ஷன் சி போட்டி. கேள்வி எழுபத்தி ஒன்று, ஏகும் என்ற சொல் உணர்த்தும் பொருள் என்ன? ஏகும் அப்படிங்கிற சொல் உணர்த்துகிற பொருள் எழுபத்தி ஒன்றுக்கான பதில் வரும் அப்படின்னு அர்த்தம். பி தான் கரெக்டு. கேள்வி எழுபத்தி ஒன் ரெண்டு, மறவன் என்ற சொல் உணர்த்துகிற பொருள் என்ன? மறவன் அப்படிங்கிற சொல் உணர்த்துகிற பொருள் எழுபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மறவன் அப்படின்னா வீரன் அர்த்தம். கேள்வி எழுபத்தி மூன்று, ஓய்ந்து என்ற சொல் உணர்த்துகிற பொருள் என்ன? ஓய்ந்து அப்படிங்கிற சொல் உணர்த்துகிற பொருள் எழுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி சோர்ந்து. ஓய்ந்து அப்படின்னா சோர்ந்து அப்படின்னு அர்த்தம். டி தான் கரெக்டு. கேள்வி எழுபத்தி நான்கு, அவ்வியம் என்ற சொல் உணர்த்துகிற பொருள் என்ன? அவ்வியம் அப்படிங்கிற சொல் உணர்த்துகிற பொருள் பொறாமை அப்படின்னு அர்த்தம். எழுபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி பொறாமை. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.